தூக்கம் இல்லையேல் ஊக்கமில்லை. தூக்கம் ஊக்கம் தருமா? எப்படி? உடலுக்கு அடிப்படை தேவை உணவு, உறக்கம், கழிவு. பசித்தால் உண்கிறோம், உறங்கி எழுகிறோம். நன்கு உழைக்கிறோம், அதற்கேற்ப ஓய்வு எடுத்துக்கொள்ள உறங்குகிறோம். கழிவை வரும்பொழுது கழித்து கொள்கிறோம். ஒரு நாள் தூங்கவில்லை என்றால் அதன் தாக்கம் அடுத்த நாள் பகல் பொழுதில் நிறைய வேலைகளில் கோளாறுகள் ஏற்படுகின்றன. அதே 3 நாட்கள் சரிவர தூங்கவில்லை, விழித்திருந்தால் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. உடற்சோர்வு, மனச்சோர்வு, எதிலும் கவனம் செலுத்தும் திறமையின்மை, அறிவாற்றல் குறைபாடு, நினைவாற்றல் குறைபாடு, புதிய சிந்தனைகளை உருவாக்குவதில் குறைபாடு, ஏற்கனவே நினைவில் பதிந்திருப்பதை நினைவில் கொண்டு வருவதற்கு குறைபாடு ஏற்படுகிறது, எரிச்சல் உண்டாகிறது, பதற்றம் உண்டாகிறது, சந்தேகம் உண்டாகிறது, நம்பிக்கையின்மை உண்டாகிறது, தாமதம் ஏற்படுகிறது, நோய் குறைபாடு தோன்றுகிறது, உடற்பருமன் உண்டாகிறது, வளர்ச்சித மாற்ற கோளாறுகள் ஏற்படுகின்றன, இதய நோய் உண்டாகிறது, மன அழுத்தம், ஹார்மோன் சமநிலையின்மை, உடலில் நச்சு சேர்கிறது, செரிமான கோளாறுகள் ஏற்படுகின்றன, மூளை செயல்பாடு குறைகிறது, கோபம், மனநிலை, மோசமான மனநிலை, வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படுகின்றன. அடேங்கப்பா, தூங்காமல் இருந்தால் இவ்வளவு பிரச்சனைகளா? உடல் நலனே உயிரே நலன், அதுவே வளம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சரியான நேரத்திற்கு போதுமான அளவு உறங்குவது ஒட்டுமொத்த உடல் நலனுக்கும் மனநலனுக்கும் மிகவும் அவசியமானது. அட, இது தெரியாமல் நான் 10, 12, 11, 1, 2 மணி நேரம் வரை தூங்காமல் கண் விழித்து கொட்டாவி விட்டபடியே கூட திறன் பேசி பார்த்து கொண்டிருந்தேனே. அதன் தாக்கம் காலையில் தூக்கம் கலைத்து எழும்போது எவ்வளவு சிரமம் தெரியுமா? ஔவையார் கூட தூங்காத இரவும் கெடும், தூங்கினால் பகலும் கெடும் என்றார். மருத்துவ நிபுணர்களும் தூங்காமல் இருப்பது ஆபத்து என அறிவுரை கூறுகிறார்கள். உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் இரவில் சிறப்பாக செயல்பட்டு தங்களை தாங்களே புதுப்பித்துக் கொள்கின்றன. 9லிருந்து 11 வரை சிறுநீரகம், 11லிருந்து 1 வரை இதயம், அடுத்து நுரையீரல், அடுத்து கல்லீரல், அடுத்து மண்ணீரல் என சிறப்பாக செயல்பட்டு புதுப்பித்துக் கொள்கின்றன. எனவே ஊக்கம் பெற இனி இயற்கையோடு இணக்கமாக இரவில் இனிமையாக உறக்க நேரத்தில் உறங்கத்தான் வேண்டும். தூக்கமில்லையேல் ஊக்கமில்லை.